மார்கழி மாதம் பன்னெண்டாம் திருநாள் கனைத்திளங்கட்டெருமை பாசுரம். இன்னைக்கு ஆண்டாள் இங்க லகங்கா சாத்தின்னு இருக்கார். கலிங்கத்துறா திருமார்புல அழகிய மணவாளன். நேற்று கல்லுக்கிளி, இன்னைக்கு வெள்ளிக்கிளி சாத்தின்னு இருக்கார். ஜடதாண்டாள். இன்னைக்கு பெருமாளுக்கு பகல் பத்து எட்டாம் திருநாள். பண்டைநான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களையும் பொருளும் பாசுரம் அரங்கமா நகர் அமர்ந்தானேன்னு. அதுக்காக ஆண்டாள் இங்கே கொண்டாட்டத்தோட லகங்கா சாத்திண்டு அடுக்கு பதக்கங்கள் காசு மாலைகள் சாத்தின்னு இங்கேருந்தே கேட்டுருக்கார், புன்முறுவலோட கேட்டுருக்கார் அப்படின்னு சொல்றது. ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்தியமங்கலம்.